வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ரியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் பேட்மிண்டன் விளையாடி வெள்ளிப்பதக்கத்தை வாங்கியிருக்கிறாரு PV சிந்து. அவர் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு பெண். அதே போல் மகளிர் மல்யுத்த போட்டியில் கலந்துக்கிட்டு வெண்கலப் பதக்கம் வாங்கியிருக்கிறாரு சாட்சி மாலிக். இவர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு. அதே போல் ஜிம்னாஸ்டிக் பிரிவில் இறுதி போட்டிக்கு முன்னேறி சாதனை படைச்சிருக்கிறாரு தீபா கர்மாகர். அதே போல் துப்பாக்கி சுடுற போட்டியில் தங்க பதக்க வாய்ப்பை நூல் இழையில தவற விட்டிருக்கிறார் ஜிந்து ராய். இந்த 4 பேருமே பெண்கள் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இவங்களுக்கு வந்து இப்போ விருது கொடுத்துருக்குறாங்க. கேல் ரத்னா விருது அப்படிங்கிற விருதை இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. இந்திய அரசாங்கம் என்னதான் இவங்களுக்கெல்லாம் விருது கொடுத்து பாராட்டினாலும் கூட என்னமோ இதெல்லாம் நம்முடைய இந்திய கலாச்சாரத்துக்கு இதெல்லாம் சரிதானா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு பொண்ணுன்னா அந்த பொண்ணு அடக்க ஒடுக்கம் வேணும். பொண்ணுக்குன்னா அவங்களுக்குன்னு வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம தர்மங்கள் சாஸ்திரங்கள் இருக்கு, நம்ம இந்து கலாச்சாரம் இருக்கு. காலங்காலமாக நம்முடைய பெண்கள்லாம் எப்படி அடக்க ஒடுக்கமாக இருக்காங்க. நம்ம இலக்கியங்கள்லாம் பெண்கள்லாம் வந்து பூ போன்றவங்க, மென்மையானவங்க, நீண்ட கூந்தலை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, கிளி மூக்கு உள்ளவங்க, அழகான விரல் நுனியை கொண்டவங்க, அவங்களுக்கு இடுப்பு இருக்கிறதே தெரியக்கூடாது, அவ்வளவு நளினமானவங்க. இப்படியெல்லாம் வந்து பெண்களை வந்து போற்றி போற்றி பாதுகாக்கிற ஒரு பெரிய பழம்பெருமையான ஒரு சமய கலாச்சாரத்தில் வந்த நம்ம நாட்டு பெண்கள்லாம் இப்படியெல்லாம் போய் ஒரு ஒலிம்பிக் போட்டிக்கு போகிறாங்க. அதுவும் கடல் தாண்டி போகிறாங்க. அதுவே தர்மத்துக்கு ரொம்ப ஒரு விரோதமான விஷயம். தர்மத்துக்கு எதிர்ப்பாக தான் இப்பெல்லாம் வந்து ஆன்மீக கண்காட்சியெல்லாம் கூட சென்னையில் குருமூர்த்தியெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆன்மீக கண்காட்சியெல்லாம் இப்படி நடத்திட்டு இருக்கிறப்பயே உங்களுக்கு வந்து இதுக்கு எதிர்ப்பாக இங்கேருந்து போய் பெண்கள்லாம் வந்து பேட்மிண்டன் நடத்துகிறாங்க. அதுவும் மல்யுத்த போட்டியா. என்னங்க மல்யுத்த போட்டிலாம் போய் நம்ம நாட்டு பொம்பளை பசங்கள்லாம் நடத்தலாமா? அவங்க பாருங்க, அவங்க போட்டிருக்கிற அந்த உடையெல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து குட்டப்பாவாடை போட்டுட்ருக்கிறாங்க. மல்யுத்த போட்டியில் நடக்கிற பொண்ணு வந்து தொடையெல்லாம் தெரியற மாதிரி வந்து ஒரு உடை அணிஞ்சுக்கிட்டு வந்து அங்கே வந்து சண்டை போடுது, குத்தி சண்டை போடுது. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு தர்மத்துக்கு ஆச்சாரத்துக்கு இதுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய விரோதமான ஒரு விஷயங்கிறத ரொம்ப நினச்சி பார்க்க மாட்டேங்கிறோம். காலங்காலமாக நம்ம பெண்களெல்லாம் வந்து எவ்வளவு வந்து ஒரு கண்ணியமாக நம்ம நடத்திருக்கோம் பாருங்க. பெண்கள்லாம் வந்து வீட்டை விட்டு போகக்கூடாது, அவங்க சமயக்கட்டில் சமையல் பண்ணிருக்கணும், நல்ல ஒரு பொண்டாட்டிக்கு புருஷனாக இருக்கணும், நிறையா பிள்ளைங்களை பெற்று போட்டுட்டு நல்ல அப்பா அம்மாவா வந்து அவங்க வந்து கடமையாற்றணும். காலையில் எழுந்திரிச்சோன்னே வந்து வீடு கூட்டணும், சாணி தெளிக்கணும், கோலம் போடணும், வந்தவங்களை வந்து கும்பிட்டு வந்து உபசரிக்கணும், பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். இப்படி நல்ல கலாச்சாரத்தோட இருக்கிற நம்ம நாட்டு பெண்கள் எல்லாம் இப்படி வந்து ஒலிம்பிக்கு குத்து சண்டை, பேட்மிண்டன், துப்பாக்கி சுடுறது அப்படின்லாம் போய் கெடுக்கிறதுங்கிறது நம்முடைய இந்து கலாச்சாரத்துக்கு, இந்து தர்மத்துக்கு எல்லாத்துக்கும் பெரிய எதிரிங்க, பெரிய ஆபத்துங்க. இதுக்கெல்லாம் போய் மோடி அரசாங்கம் எப்படி விருது கொடுக்குதுங்கிறது தெரியல. அநேகமா வந்து RSS BJP கட்சியில வந்து இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. சங்கராச்சாரி மற்ற மற்ற சாமிகள்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு அதுவும் எனக்கு புரியல. இருந்தாலும் இந்த விருது பெற்ற பெண்கள்லாம் வந்து எங்க நாட்டுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு, இந்த கர்நாடகத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க நாட்டில் இந்த ராமர் சேனை, சிவசேனை இதெல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் பெண்கள்லாம் வந்து இப்படிலாம் வந்து இந்த குட்டை பாவாடை, கால் தெரியிற மாதிரி சட்டை போட்டாங்க அப்படின்னா அவங்க சும்மா விட மாட்டாங்க. குரங்கு சேனை பாஞ்சு குதிரை எடுத்துரும், ராமர் சேனை பாஞ்சு அடிச்சு துவச்சி நாசம் பண்ணிடும். நீங்க என்னத்தான் வந்து நீங்க விருது பெற்றாலும் இந்த கலாச்சாரத்துக்கு எதிராக எங்க நாட்டுடைய ராமர் சேனை, சிவசேனை, குரங்கு சேனை இதெல்லாம் விட்டுறாது. அதனால அந்த பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லதுதான் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். இந்த விருது கொடுத்ததை கூட மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு இங்கே இருக்கிற அந்த ராமர் சேனை, சிவசேனை, இந்து மக்கள் கட்சி, இவங்க சங்கராச்சாரி மடம், இவங்கெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கோரிக்கை விடுக்கிறது கூட நல்லதுன்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க எதுக்கும். நன்றி, வணக்கம்.